வானிலையில் சில அதிரடி மாற்றங்கள் பொறுத்த வரைக்கும் நிகழ வாய்ப்பு இருக்கு. என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். கடந்த சில நாட்களாக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என கணிசமாக சில மாவட்டத்தில் மட்டும் மழை பதிவாகிட்டு சில மாவட்டத்தில் மழை பெய்யாமல் இருந்ததை பார்த்தோம். இனி அடுத்து வரும் நாட்களில் தென் மாவட்டத்தில் அதிக அளவு நமக்கு மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்க போகுது. வட தமிழ்நாடு ஒரு பக்கம் மிதமான மழை வரைக்கும் நமக்கு பதிவாகிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் தென் தமிழகத்தில் கனமழை பொறுத்தவரை வலுப்பெறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஒரு சில பேர் சொல்லும் போதே அதான் சொல்லியிருந்தீங்க, ஒரு சில இடத்துல பார்த்தா கனமழை வந்து பதிவாயிருக்கு, ஒரு சில இடங்கள்ல மிதமான மழை மட்டுமே பதிவாகி இருக்கிறது தென் மாவட்ட பகுதிகளில். அப்போ தமிழ்நாடு முழுவதுமாக எப்பொழுது கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம சொல்றோம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா நிறைய பேர் புதிதாக பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் அடுத்து வரும் நாட்களில் எந்த தேதிகளில் நமக்கு மழை மற்றும் புயல் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழகத்தில் மீண்டும் வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. அதாவது இந்த வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நவம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தீவிரமாகும் என்று ஏற்கனவே நம்ம அறிவிச்சது தான். இது ஏதோ ஒன்று புதுசாக எதுவும் கிடையாது, இதெல்லாம் நம்ம முன்கூட்டியே சொன்ன விஷயம்தான். நவம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மீண்டும் தீவிரமடையும். அதற்கு முன்னாடியே, இந்த பருவமழை தீவிரம் முன்னாடியே தென் மாவட்டத்தில் அதிக அளவு மழை வாய்ப்பும் இன்னொரு புறம் காத்திருக்கு. அதனால அடுத்து வரக்கூடிய நாட்கள் நவம்பர் பதினான்காம் தேதி வரைக்கும் தென் மாவட்டங்களில் பல இடங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்க முடியும். குறிப்பாக இந்த மூன்று மாவட்டங்களில் கனமழை சற்று வலுப்பெற வாய்ப்பு இருக்கு. நெல்லை, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம். மற்ற மாவட்டங்களில் மழை கிடைக்குதோ இல்லையோங்க, ஆனால் இந்த மூன்று மாவட்டத்தில் உறுதியாக மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரத்தில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் நிச்சயமாக பதிவாகும். மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அடுத்து வரும் நாட்களில் நாளுக்கு நாள் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பாக இருக்கும். அதாவது ஒரு மிதமானதிலிருந்து கனமழையாக தொடங்கி பின்னர் கனமழையானது வெளுத்து வாங்கும். இந்த மழை வந்து ஒரேடியாக ஒரே நாளில் அப்படியே வந்து ஐம்பது சென்டிமீட்டர் எழுபது சென்டிமீட்டர்லாம் மழை பெய்யாது. ஒவ்வொரு நாளும் மழை இருக்கும், கணிசமாக கனமழையாக பதிவாகும், அவ்வளவுதான். மற்றபடி வந்து ஒரே நாளில் அப்படியே வெள்ளத்தில் மூழ்கும் நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம் நம்ம சொல்லவே கிடையாது. ஒவ்வொரு நாளும் படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்பு இருக்கும். கனமழையாக ஒரு சீரான முறையில் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை கிடையாது, ஆனால் நமக்கு ஓரளவு கனமழையாவது நிச்சயம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆகவே நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம் ஆகிய இந்த மூன்று மாவட்டங்களிலும் பலத்த மழை பொறுத்தவரை கண்டிப்பாக அதிகரிக்கும். அதனால் மழை வரலன்னுலாம் நான் சொல்லாதீங்க, நிச்சயம் நமக்கு மழை கிடைக்கும். அடுத்து வரக்கூடிய இந்த நவம்பர் பதினான்காம் தேதிக்குள்ளே எல்லா பகுதிகளிலும் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவும் தென் தமிழகத்தினுடைய கடலோர பகுதிகளில் எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக நாளை, நாளை மறுநாள், அதே மாதிரி வருகிற நவம்பர் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு ஆகிய தேதிகளிலும் பரவலாக நமக்கு மிதமானதிலிருந்து கனமழையாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை கண்டிப்பாக அதிகரிக்கும். தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, அதே மாதிரி திருச்செந்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்களில் பரவலாக கனமழை பொறுத்தவரை நிச்சயமாக நமக்கு தீவிரமடையும். நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்களிலும் பலத்த மழை பொறுத்தவரை கண்டிப்பாக உறுதியாக நமக்கு வந்து அதிகரிக்கும். அப்போ மற்ற தென் மாவட்டத்தில் மழை வாய்ப்பு எப்படிங்க இருக்கும் அப்படின்னா மிதமானதுலேருந்து கனமழையாக இருக்கும். பெரும்பாலும் அந்த மாடரேட் ரெயின்ஃபால்னு சொல்லக்கூடிய மிதமான மழையாகவும் ஏதேனும் ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் வெளுத்து வாங்கும். அப்போ தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் போன்ற மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை பொழிவானது எதிர்பார்க்க முடியும். ஓரிரு இடங்களில் கனமழையும் பதிவாகும். அப்போ தென் மாவட்ட பகுதிகளில் மதுரை முதல் குமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அநேக இடங்களில் நமக்கு மழை வாய்ப்பானது ரொம்பவே அதிகரிக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்குது, ஆனால் மழை மட்டும்தான் எங்கள் ஊரில் வரவே இல்லை அப்படிங்கிற சொல்லியிருந்தீங்க. இனி மழை வரும். நிச்சயமாக அனைத்து பகுதிகளிலும் பரவலாக கனமழையும் தீவிரம் அடையும். வட தமிழக கடலோர மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் பொறுத்தவரை அதிக மழை வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா சென்னையிலிருந்து குறிப்பாக புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய எல்லா கடலோர பகுதிகளும் எடுத்து பார்த்தாலுமே மிதமானதுலேருந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா நம்ம குறிப்பிட்ட தேதிகளில் உறுதியாக நமக்கு மழை பொழிவும் அதிகரிக்கும். ஏற்கனவே சென்னை, திருவள்ளூர் போன்ற நிறைய வட தமிழ்நாட்டில் பத்து சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர், ஒரு சில இடத்துல நான்கு முதல் ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிவு வட தமிழ்நாட்டில் பதிவாகியிருக்கு. மழை வராமல்லாம் கிடையாதுங்க. நிறைய இடங்கள்ல கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நல்ல ஒரு மழை தீவிரம் பொறுத்தவரை கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் பகுதியாக நமக்கு வந்து பதிவாச்சு. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய இந்த நான்கு மாவட்டத்திலும் பகுதியான மழை பொழிவு. அதில் குறிப்பாக காஞ்சிபுரமும் திருவள்ளூரும் கனமழை வந்து வெளுத்து வாங்கியது கடந்த இரண்டு மூன்று நாட்களாக. அதாவது ஒரு குறுகிய நேரம் தான், ரொம்ப நேரம் கூட கிடையாது. ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ள இந்த மழை பொழிவு பதிவாகி ஓய்வு கொடுத்ததை நம்ம பார்த்தோம். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் மழை இன்னும் தொடங்காத ஒரு சூழ்நிலை இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். ஆனால் நிறைய இடங்கள்ல ஒரு லேசான மழையாவது, அதாவது லேசான மழை, மிதமான மழை எல்லாமே வரும். பகுதியான மழையாக இருக்கும். கடலூர், விழுப்புரத்தில் சில இடத்துல பார்த்தா மழை பதிவாக இருக்கும், சில இடங்கள்ல மழை பெய்யாத ஒரு சூழ்நிலையாக இருக்கும். எது எப்படி இருந்தாலும் பகுதியான மழை பொழிவு அப்படிங்கிறது மட்டுமே இருக்கும். எல்லா நாளுமே மழை வருமானா கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்காலில் வாய்ப்பு ரொம்ப குறைவு. அவ்வப்போது நமக்கு மழை வரும், லேசான மற்றும் மிதமான மழை மட்டும்தான்.
கண்டிப்பாக நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை தீவிரமடையும் போது நமக்கு சாதகமான சூழ்நிலை, அதாவது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நவம்பர் இருபதுக்கு அப்புறம் உருவாகி நவம்பர் இருபது இருபத்தைந்துக்கு மேலே நவம்பர் இருபத்தைந்து அல்லது இருபத்தி ஆறுலேருந்து டிசம்பர் ரெண்டுக்குள்ள ஒரு வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உருவாகி தமிழகத்தை நெருங்கி கரை கடக்கலாம் என்ற எதிர்பார்ப்பும் இருக்கு. கண்டிப்பாக நவம்பர் இறுதியில ஒரு வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உருவாகும் என்ற எதிர்பார்ப்புகளும் கண்டிப்பாக நம்ம வந்து பார்க்க முடியும். ஏன்னா இந்த வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் நவம்பர் முதல் இரண்டு வாரங்களில் அந்த காற்றுடைய திசை பொறுத்த வரைக்கும் முற்றிலுமாக மாறி போனதை பார்த்தோம். நேரடியாக தமிழகத்திற்கு கடல் பகுதியிலிருந்து காற்று வீச முடியாத ஒரு சூழ்நிலைகள், தொடர்ந்து அடுத்தடுத்த புயல்களும் தென்சீன கடல் பகுதி மற்றும் பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் உருவான அடுத்தடுத்த மிக வலுவான புயல்களின் காரணமாக நமக்குமே வடகிழக்கு பருவமழையில சற்று தாமதங்கள் ஏற்பட ஆரம்பிச்சது. மறுபடியும் மழை தாமதங்கள் அப்படிங்கிறது ஆரம்பிச்சது. இப்போ ஏற்கனவே நம்ம கல்மேகி போன்ற புயல்கள்லாம் உருவாகி மறுபடியும் இன்னொரு புயல்கள் அதே பகுதிகளில் உருவாகி நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறமா தான் எல்லா இடங்களிலும் நமக்கு அந்த புயல் இல்லாத ஒரு சூழ்நிலை, அதுக்கப்புறமா வங்கக்கடல் பகுதிகளில் சாதகமான ஒரு சூழ்நிலையும் ஏற்படுது நம்ம பார்க்கிறோம். அப்போ காற்றுடைய திசை பொறுத்த வரைக்கும் நவம்பர் பதினைந்துக்கு பிறகே தமிழகத்திற்கு சாதகமான சூழ்நிலை வடகிழக்கு பருவமழையாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால, ஆகவே அந்த காற்றுடைய திசை மாறுவதற்கு முன்பதாகவே நமக்கு நிறைய இடங்கள்ல நமக்கு தொடர்ச்சியாக கனமழை வரைக்கும் உறுதியாக பதிவாகும். அதன் பிறகுதான் புயல் வாய்ப்புகள் நவம்பர் இறுதியில தான் புயல் வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது, ஒரு வலுவான நிகழ் நிகழ்வுகள் பொறுத்தவரை உருவாகலாம் என்று. அதனால காத்திருப்போம். அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம், சில இடங்களில் மிதமான மழையாக எதிர்பார்க்கப்படுது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தேனி, தென்காசியில மட்டும் மழை கிடைக்கும். அடுத்து வரக்கூடிய ஒன்பது, பத்து மற்றும் பதினொன்று தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் குறிப்பாக தேனி மற்றும் தென்காசியில மிதமான மழைக்கான வாய்ப்பு நிச்சயம் அதிகம் எதிர்பார்க்க முடியும். மற்றபடி மற்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். மழை வாய்ப்புகள் சற்றே குறைவாக இருக்கக்கூடும். ஆகவே நீலகிரி, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி போன்ற இடங்களில் மழை தீவிரம் சற்று குறைவு. அதிகாலை நேர பனிப்பொழிவு மட்டும் எதிர்பாருங்க. லைக் பண்ணுங்க, மறக்காம நண்பர்களே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.